வணக்கம். தொல்காப்பியம் பொருளதிகாரம் களவியல் பகுதி ஏழு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஐயம் களையும் கருவி என்ற தலைப்பில் இந்த வகுப்பு இடம்பெறுகிறது. மிக எளிய நூற்பா தான் இது. வண்டே இழையே வள்ளி பூவே என்று தொடங்குகின்ற சூத்திரம் இது. ஐயம் களையும் கருவிகள் எவை எவை, காட்சி ஐயம் துணிவுனா என்ன, அன்னபிற என்பதற்கான உரை விளக்கம், இவை போல் ஒன்றை இதில் பார்க்கலாம். நூற்பா வந்து வண்டே இழையே வள்ளி பூவே கண்ணே அலமரல் இமைப்பே அச்சம் என்று அன்னவை பிறவும் ஆங்கண் நிகழ நின்றவை களையும் கருவி என்ப என்பது சூத்திரம். ஐயப்பட்டான் துணிதற்கு கருவி உணர்த்துதல் நுதலிற்று. எண்ணப்பட்ட வண்டு முதலாகிய எட்டும் பிறவும் ஆகிய அவ்விடத்து நிகழா நின்ற ஐயம் களையும் கருவி என்றவாறு. இதனுடைய பொருள் என்னன்னா, தலைவன் தலைவியை இயற்கையின் காரணமாக சந்திக்கிறான். இருவருக்கும் இடையிலேயே ஒரு இயற்கை புணர்வு நிகழப்போகுது. அப்போ அவள் தெய்வ மகளா உலகியல் மக்களா மக மக்கள்ல ஒருத்தியா என்பது போன்ற ஐயம் அவனுக்கு வரும். ஆக தலைவன் மட்டும்தான் ஐயப்படுவான் என்பது பத்தி போன வகுப்புல பார்த்தோம். தலைவி வந்து ஐயப்பட்டான்னா அது வந்து ஒரு பயம் வந்து விடும் என்பதற்காக தலைவி ஐயப்படுவது இல்லை. ஐயம்னா சந்தேகம். இவ வந்து த மகள் தானா தெய்வ மகளா என்ற போன்ற ஐயம் வந்து தலைவனுக்கு மட்டுமே வரும் என்பது குறித்த விளக்கத்தை நம்ம போன வகுப்புல பார்த்தோம். இப்படி சில சந்தேகங்கள் ஐயங்கள் ஏற்பட்டால் அந்த எதை வைத்துக்கொண்டு இவன் வந்து த தனக்கு ஏற்றவள் தான் என்ற முடிவுக்கு அவன் வருவான் அப்படின்னா, அதுக்குரிய கருவியாக சந்தேகத்தை நீக்கக்கூடிய கருவிகளாக என்ன இருக்குன்னு கேட்டா, வண்டு முதலான எட்டு விஷயங்களை வைத்துக்கொண்டு அவன் தனக்குரிய தலைவிதான் இவள் என்று அவன் தேர்ந்து அந்த ஐயத்தை தெளிவித்துக் கொள்கிறான். இதுதான் இதை பத்தி பார்க்க போறோம். ஐயம் என்பது இங்க அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. நிகழா நின்றவை என்பது குறுகி நின்றது அப்படின்னா இந்த இடத்துல நிகழான்றவை எவை இல்லைன்னு சொல்ல போறோம். இப்போ வண்டாவது இதுல முதல் பகுதி வந்து வண்டு, மயிரின் அணிந்த பூவை சூழுகின்ற வண்டு, அதாவது தலை தலைமையுடைய கூந்தலில் அணியக்கூடியன்ற பூவை சுற்றி சுற்றி வரக்கூடியது அந்த வண்டு. அது பயின்றதன் மேலல்லாது செல்லாமையின் அதுவும் மக்கள் உள்ளாள் என்ற அறிதற்கு உரிய கருவியாயிற்று. அவ அது வந்து இவ மக்கள்ல ஒருத்தி தான், சாதாரண பெண்ணு தான் என்பதை அறிவதற்கு அது சூடியிருக்கின்ற பூவை சுற்றி சுற்றி வர்றதுனால இது வந்து தெய்வ மகளுக்கெல்லாம் இருக்காது என்பதனால் இவள் வந்து தெய்வ பெண் அல்லல், இவ வந்து சாதாரண ஒரு மானிட பிறவிதான் என்று அறிந்து கொள்வது ஒரு கருவியாக இருக்கிறது இந்த வண்டு. இழை என்பது அணிகலன், அவள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன் வந்து அது செய்யப்பட்டது என தோற்றுதலானும் தெய்வ பூண் வந்து செய்யா அணி ஆதலானும் அதுவும் அறிதற்குரிய கருவியாயிற்று. இவ போட்டிருக்க அணிகலன்லாம் ஒரு ஆளை வைத்துக்கொண்டு திருத்தமாக செய்யப்பட்ட ஒரு அணிகலன் தான் அணிந்திருக்கிறாள் தவிர தெய்வத்துக்குரியது போல இல்லை என்பதை அவன் முடிவுக்கு வருகிறான். அது வந்து இழை என்ற அணிகலன் வந்து இரண்டாவது.
மூன்றாவது வள்ளி. வள்ளி என்பது முலையினும் தோளினும் எழுதிய கொடி. அதாவது வள்ளி கொடி என்று வந்து காமத்தில் அவர்கள் செய்யும் போது, காமமாக இருக்கும்போது அவருடைய இயற்கை புணர்வில் ஒரு கொடியை வைத்துக்கொண்டு ஒரு அவங்க வந்து ஒரு விளையாட்டு செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு விதமான விளையாட்டு. அது வந்து முலையிலும் தோளிலும் மார்பகத்திலும் தோளிலும் எழுதக்கூடிய ஒரு கொடியாக இருக்கும். அது உலகில் உள்ளதாக தோன்றுதல், அது ஒரு கருவி. எனவே உலக உலகத்துலதான் அது இருக்கும். அது சாதாரண மக்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு வள்ளி கொடியை வைத்துக்கொண்டு அவன் அந்த ஐயத்தை நீக்குகிறான். அலமரல் என்பது தடுமாறுதல். இது குட்டிய விளக்கமும் திருப்பி வருது. தடுமாறுகின்ற இடமும் வருது. தெய்வமாக நின்ற வழி நிற்கும். இவ வந்து தெய்வம்னா ஒரு இடத்துல நின்றுட்டே இருக்கும். இவ வந்து அங்கிட்டு இங்கிட்டு நகன்றிருக்கிறதுனால இவளுடைய சுழற்சி நகழ்வது வந்து இருப்பதனால இவள் தெய்வம் அல்லள். அவ்வாறு நின்றுளி நிற்கின்றள். அவ வந்து நின்ன இடத்துல நெல்ல நிக்கல, அவ அது சுழன்று கொண்டே இருப்பதனால் இதுவும் வந்து அறுவ அறிதற்குரிய கருவியாக இது அமைகிறது. இமைப்பு, கண் இமைத்தல். தெய்வங்களும் வந்து தேவர் சார்ந்த மேல உலகத்தில் இருக்கக்கூடிய அவங்களுக்கெல்லாம் வந்து தேவர்கள் யாருமே இமைக்காதவர், கண் இமைக்காதவர்களாக இருப்பாங்க. அதனாலதான் அவர் தேவர்களாக இருப்பாங்க. தேவர்களும் இறைவனும் கண் இமைப்பதே கிடையாது. அது மக்களுக்குரியது. தெய்வத்திற்கு கண் இமையான அதுவும் அறிதற்குரிய கருவியாக இருந்தது. அச்சம், ஆண் மக்களை கண்டு அஞ்சுதல், அது தெய்வத்திற்கு கிடையாது. ஆண் ஆம்பளை பார்த்தா, ஆடவர்களை பார்த்தா தெய்வம் பயப்படுமா? பயப்படாது. ஆனா இவ பயப்படுறா. அப்ப இவ ம மக்கள்ல ஒருத்தி தான். அதுவும் அறிதற்குரிய கருவியாக இருக்கிறது. அன்னவை பிறவும் என்றதனால், ஆக அன்னவை இது போ இது போக இன்னும் சிலது இருக்குன்னு அவங்க சொல்லி முடிக்கிறதுனால அன்னவை பிறவும்னு இவை போன்ற பிறவும். அது என்னன்னா கால் நிலம் தோய்தல், வியர்த்தல், நிழலாடுதல். கால் வந்து தரையில படுது. தெய்வங்களுக்கும் இவங்களுக்கெல்லாம் வந்து தேவர்களுக்கும் கால் நில நிலத்தில் படாது. வியர்த்தல், வேர்த்து கொட்டுதல், அதான் வியர்த்தல். நிழலாடுதல் என்பதும் இறைவனுக்கெல்லாம் கிடையாது, நம்ம மக்களுக்கு தான் இருக்கும். இவையெல்லாம் அன்ன பிறவும் என்ற பிற செய்திகள்ல இது இடம்பெறுது. இவையெல்லாம் கருவியாக துணியப்படும் என்றால் அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். சாதாரண பெண் தான் என்பது அறியப்படும். அவன் நிகழ நின்றவை என்ற நூ சூத்திரத்துல வரக்கூடிய என்ன பொருள்னா, அந்த எதிர்பாட்டின்கண் முன்பு கண்ட வரையற மகள் முதலிய பிழம்புகளாய் ஈண்டு தன் மனத்து நிகழ நின்ற அப்பிழம்புகளை இவ வந்து தெய்வ மகளா என்பது போன்ற ஐயங்களையெல்லாம் ஏற்படுத்தும் போது அந்த இடத்தில் ஆங்கு களையும் கருவியாக ஐயம் ஏற்பட்ட விடைத்து நீக்கக்கூடிய கருவியாக இவையெல்லாம் இருந்தன. முந்து நூற்கண்ணே அவ்வையம் நீக்கும் கருவியாம் என்று கூறுவர் ஆசிரியர். இவையெல்லாம் ஐயத்தை தவிர்க்கக்கூடிய கருவிகளாக இருந்தன என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இல்ல ஐயம் நீக்கும் கருவி என்று சொல்றதுல ஏற்கனவே சொன்னதை தொகுத்து சொல்ற பகுதி தான் இது. வண்டு, இழை, வள்ளி, பூ, கண், அலமரல், இமைப்பு, அச்சம் என்று அன்னவை பிறவும் அவன் நிகழ நின்றவை ஆங்கு களையும் கருவி என இயைத்து பொருள் வரையப்பட்டது. கருவியெல்லாம் இவையெல்லாம் சேர்த்து இயைத்து என்றால் சேர்த்து நீங்க பொருள் கொள்ள வேண்டும். நிகழ நின்றவை என்பது தலைமகளை எதிர்பட்டு கண்ட நிலையில் தலைவனுக்கு தான் முன்பு கண்ட வரையற மகள் முதலிய வடிவுகளாய் தன் மனத்து நிகழ நின்ற ஐய தோற்றங்கள்.
அப்ப நம்ம முன்பு பார்த்த இவள் வந்து தெய்வ பெண்ணா என்ற ஐயம் தோன்றிய விடத்து அந்த ஐயத்தினை நீக்குகின்ற கருவியாக வண்டு முதலாக சொல்லப்பட்ட எண்வகை பொருளும் அது போக கால்நிலந்தோய்தல் நிழலிடுதல் உடல் வியர்த்தல் முதலான இவை போன்ற பிறவும் கருவிகளாக நின்று அவன் ஐயத்தை நீக்கின. ஆக என்ன முடிக்கிறாங்கன்னா காட்சி ஐயம் துணிவு என்பதுதான் இதனுடைய மொத்த பொருள். ஒத்த கிழவனும் கிழத்தியும் காண்ப என்பதனால் இருவரும் தான் சந்திப்பாங்க, ஒரே ஒத்த தகுதி உடைய இருவரும் தான் சந்திப்பார்கள் என்பதனால் இது காட்சி, காட்சின்னு பாக்குறது. ஐயம் எப்ப வருது? சிறந்துளி ஐயம் சிறந்தது என்பதனால் தேவையான இடத்து ஐயம் நிகழும், அது சிறப்பாக நிகழும் என்பதுதான் இரண்டாவது பிரிவு. அந்த துணிவு எப்ப வரும்னா அந்த ஐயத்தை நீக்கி இவள் நமக்குரிய தலைவிதான் என்ற துணிகின்ற முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய இடம்தான் துணிவு. இவையெல்லாம் முறையாக இந்த பகுதியில் கூறப்படுகின்றன. அன்னபிற என்பதனால் இவையெல்லாம் மக்களுக்குரியனவாய் நிகழவே தெய்வ பகுதி மேல் சென்ற ஐயம் நீங்கி துணியும் உள்ளம் பிறத்தலின் துணிவும் உடன் கூறிற்றே ஆயிற்று. ஆக இவையெல்லாம் தெய்வத்துக்குரியது இல்லை, இவள் மக்களுக்குரியவள் தான் என்ற ஐயத்தை நீக்குவதற்கு கருவிகளாக இவை இருந்தது. இனி அன்னபிற ஆவன நாம் ஏற்கனவே சொன்ன அதே செய்தியை மீண்டும் தொகுத்து முடிக்கிறாங்க. கால் நிலம் தோய்தல், நிழல் இடுதல், வியர்த்தல் இவையெல்லாம் அன்னபிற என்பதில் நாம் சேர்த்துக்கொண்டு இந்த கருவியாக நாம் வைத்துக்கொண்டு ஐயத்தை நீக்கி தலைவன் தலைவியுடன் சேர்ந்து இயற்கை புணர்வு கொள்கிறான். இதுதான் இந்த பகுதி.